ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன்ஸ் யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ டோட்டலாக ரெண்டு டாப்பிக்கு. ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சரியா பண்ணிடுங்க, மறந்துடாமல். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நைட் லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் பிரேக் நிறையா நடந்துச்சு. மைக்கெல்லாம் வந்து போடாமல் பேசுகிறானுங்க, கேப்டனே வந்து மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. அதுலேயும் வந்து இந்த பிஆர் டாபிக் வந்து எப்பயும் வருஷம் வருஷம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் வந்து நான் எவ்வளோ காசு கேட்டாங்க அந்த மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன் சுபிக்ஷா, ரம்யா, அப்புறம் வந்து வியானா மற்றும் அரோரா எல்லாம் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியானா வந்து எனக்கும் வந்து மொதல் அப்ரோச் வந்துச்சு. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க, அது மாதிரி 15,000 ரூபா டெய்லி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. நான் உடனே சொன்னேன், ஐயோ 15,000மா, அதுக்கு எதுக்கு, என் சம்பளமே அவ்வளோதான், அதுக்கு உள்ளே கொடுத்துட்டு நான் எங்கத்த போகிறது, நாக்கு தான் வலிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வேணான்ட்டாங்க. அரோரா பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அவங்க சப்ஸ்கிரிப்ஷன் தெரியல, உங்களுக்கு 2000 பேர் மாதம் மாதம் சப்ஸ்கிரைப் பண்ணுறான். 400 ரூபா வச்சா கூட அதுவே 8 லட்ச ரூபா வந்துடுது மாதம். அதுக்கு மேலே என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிற ப்ரைவேட்டாக 2-3 போட்டா போட்டு விட்டா போதும், அவங்க குதூகலம் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கேடுகெட்டத்தனமாக இருக்குது. அதனால தான் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து திட்டும் போது நான் கிளம்புறேன் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மைக் இல்லாமலையும் எல்லை மீறியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம், அதை பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய point of view. Okay, so நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்து எல்லா சீசன்லேயும் ஒன்று ஒன்று வந்துடுது அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஆனால் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? பிக் பாஸும் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்க போயிடுவார் போல தெரியுது. அவரும் வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்டே எச்சரிக்கை கொடுக்குறதோ இல்லை ஏதாவது பண்ணுறதோ ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா ரூல்ஸ் வந்து இது பண்ணணும். நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க ரம்யா நேற்று. இந்த மாதிரி பல விதிகளை நைட் வந்து மீறி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ துணிவுடன் செயல்படுறீங்க, இதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணிவு, நாங்கள் வந்து கெத்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இது பேசிக்கான ஒரு ரூல். இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்கு பிக் பாஸ்க்கு போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இது வந்து நைட் நடந்த விஷயங்கள். ஸோ நீங்கள் காலைல எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பிக் பாஸில் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குங்க. அதாவது காலைல எவனும் எந்திரிக்க மாட்டாங்க லக்ஸரியிலேருந்து. சரி, எந்திரிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா எலி பூரான்னு டக்கு டக்குன்னு அடித்து 8:30 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணுங்கிறது பேசிக். 8:30க்கு எல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க பிக் பாஸ் எல்லா இதுலேயும். ரொம்ப லேட்டானா டாஸ்க் அதிகமாக ஹெவியாக இருந்தால் நைட் கொஞ்சம் லேட்டாக தூங்கி 10 மணிக்கு எந்திரிப்பாங்க, அதுக்கு மேலே ஆகாது. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 ஆகி போச்சு, இன்னும் வந்து வெளியே வரல அவங்க லக்ஸரி ஹவுஸ்லேருந்து. என்ன டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா காலைல வந்து டக்கு டக்கு டக்குன்னு தட்டிட்டு இருந்தாங்க பாத்திரத்தெல்லாம் வச்சுட்டு. உடனே எங்களுக்கு வந்து சபரியும் எஃப்ஜேவும் மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க, ஸோ இது தப்பாக இருக்குது, நாங்கள் வெளியே வந்தால் சாப்பிட்ணும், கேஸ் ஆன் பண்ணணும்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. சாரி கேட்கணும்னு சொல்லி ஒரு ஆப்ளிகேஷன் வந்து வைக்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து இல்லை முடியாது. ஏன் சாரி கேட்கறது என்ன பிரச்சனை, லக்ஸரி வீடு எழுப்பி விட்ட, சரி அதுக்கு ஒரு சாரி கேட்டேன்னா வேலை முடிஞ்சிருச்சு, சாரி நீ கேட்க மாட்டேற அப்படிங்கிறப்ப என்ன ஒரு ரீசனிங்க அப்படிங்கிறது தெரில எனக்கு. இது பார்க்குறதுக்கு விளையாட்டாக இருக்குது சரியா. ஒரு பக்கம் வந்து பயங்கரமான சண்டை போட்டு பயங்கரமாக வந்து ஒரு பக்கம் ரிஃப்ட் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. யார்? இந்த பிக் பாஸ் ஹவுஸில், டீலக்ஸ் ஹவுஸில் வந்து விளையாட தெரியாமல் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் சோத்துக்கு சண்டை போட வேண்டாம், நல்ல விஷயம் தான் கமருதீன் சொல்கிற, அது தப்புன்னு நான் சொல்லலை. பட் எல்லாத்துக்குமே வேண்டாம், ஏன் அது தப்பு பண்ணுறோம், நம்ம இப்போ தான் தண்ணியிலேருந்து வந்திருக்கோம், சோறு வேணாம், சண்டை போட வேணாம் வியானா ஓகேன்ட்டாங்க. ஏன்னா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது சரி சாரியாச்சும் கேட்கணும், காலையிலேருந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, சாரியாச்சும் கேட்கணுன்றாங்க. சாரியும் கேட்க மாட்டானுங்க, பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கானுங்க அவனுங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே போராட்டம் பண்ண, வெளியே நம்ம கனியக்கா வந்து நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ற வாண்டடாக வண்டியில் ஏறுறாங்க. இது வந்து ரொம்ப கேடு கட்டத்தனம். ஏற்கனவே சால்ட்டு போட்டு பிரச்சனை பண்ணீங்க, நீங்கள் வெயிட் பண்ணி வேறு ஏதாவது நீங்கள் பண்ணலாம், இல்லை வந்து உள்ளே போய் இது பண்ணலாம், பிரச்சனை பண்ணலாம், இல்லை வெளியே வந்து வெளியேறிடலாம், நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணலாம். பட் திருப்பியும் சாப்பாடில் கை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பழைய சாதம் இருக்குல்ல, அதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு வெங்காயத்தை வச்சு சாப்பிட்லாம்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க பிரவீன்ராஜ். உடனே சபரி சொல்கிறான், ஐயோ இதுவே தப்பு, நம்ம வெங்காயம் வச்சு சாப்பிட்றத வேணாம்னு சொன்னோடனே சரி ஓகே பழைய கஞ்சி செஞ்சலாம். ஆதிரை சொல்லுது நைட்டு ஆனாலும் இதே மாதிரி கஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சம், ஏன்னா நைட்டுக்கு உங்களை நம்ப முடியாது, நம்மளே வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு அரிசி இல்லைன்னா இதை வச்சு நம்ம வந்து அப்படி குழப்பி ஒரு வாயில தூக்கி உருட்டி நல்லா சோத்து உருண்டை மாதிரி உருட்டி அடிச்சிடலான்றாங்க. கனி வந்து இது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பு அப்படிங்குது. அட போங்கடா வெண்ணைங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்து நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து 11 மணிக்கு வந்து நம்ம ஒரிஜினலாக என்ன வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஏன்னா நாமினேஷன் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா அவர் கொஞ்சம் ஹவுஸில் ரக்கஸ் கிரியேட் பண்ணுறாரு. பார்வதி இருப்பாங்க, அப்புறம் கெமி கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன் இந்த வட்டம் தப்பிச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கனி கண்டிப்பாக இருப்பாங்க. துஷார் கேப்டனாக இருக்கிறனால இருக்க மாட்டான் அப்படிங்கிறது தான். அப்புறம் விக்கல் சீக்கிரம் ஒன்றுமே பண்ணாதனால ஒரு மிக்சர் இருப்பான். பிரவீன் ராஜ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வியானா, சுபிக்ஷா இந்த மாதிரி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 பேர் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் நாமினேஷன்ஸில் வந்து யார் வெளியேறுவா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அதை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன், ஓகேவா? ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்னன்ட்டு. ஸோ நீங்கள் இந்த இஷ்யூவில் கனி பண்ணது கரெக்டாக நினைக்கிறீங்களா, இல்லை 8:30 மணிக்கு இவங்க ஏஞ்சி வராங்களே இவங்களுக்குலாம் வந்து சூடு சொரணை இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஓகே, ஸோ எப்பயும் போல் 8:30 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லா பிக் பாஸ் மாதிரியும் இது வந்து நல்லா இருக்கணுங்கிறத நான் வந்து விரும்புகிறேன். ஓகே, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.